கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், அந்த போராட்டக்காரர்களின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? இது தொடர்பாக ஆட்சியர் அலுவலகத்தில் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றியத்தின் சார்பாக தமிழ்நாடு நில அளவைத்துறையில் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பதினாலு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழு முழுவதும் தமிழ்நாடு நில அளவைத்துறையினர் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்திருந்தனர். அதன் அடிப்படையில் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு நில அளவைத்துறையின் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு நில அளவைத்துறையினர் இன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். களப்பணியாளர்களின் நிலம் சார்ந்த அனைத்து பராமரிப்பு பணிகளையும் கருத்தில் கொண்டு இணையவழி உட்பிரிவு பட்டம் மாறுதலில் உள்ள மனித சக்திக்கு மீறிய பணி குறியீட்டினை குறைத்திட வேண்டும் என்றும், துணை ஆய்வாளர் ஆய்வாளர்கள் ஊதிய முரண்பாட்டை கலைத்திட வேண்டும் என்றும், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு தேர்வாணையம் மூலம் நில அளவர் பணி பணிக்கான தேர்வு எழுதியவர்களின் முடிவுகள் அறிவிக்கப்படாமல் உள்ளதால் நில அளவர்கள் காலி பணியிடம் நிரப்பப்படாமல் உள்ளது. பட்டா மாறுதல் உள்ளிட்ட நில அளவை பணிகளை கருத்தில் கொண்டு உடனடியாக நில அளவர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். புற ஆதார ஒப்பந்த முறையில் புல உதவியாளர்கள் நியமனத்தை கைவிட்டு புல உதவியாளர்கள் காலமுறை ஊதியத்தில் பணியமர்த்தப்பட வேண்டும். விதி திருத்தம் மூலம் நில அளவை பதிவேடுகள் துறை உயர் அலுவலர்களின் அதிகாரங்களை பறிக்கும் நடவடிக்கையை கைவிட வேண்டும். புதிதாக தோற்றுவிக்கப்பட்டுள்ள நகராட்சிகளுக்கு நகர சார் ஆய்வாளர் பணியிடங்களை வழங்க செய்ய வேண்டும். வருவாய்த்துறையில் புதிதாக பிரிக்கப்பட்டுள்ள குறு வட்டங்கள் மற்றும் வருவாய் கோட்டங்களுக்கு உரிய குறு வட்ட அலுவலர் மற்றும் கோட்ட அலு ஆய்வாளர் பணியிடங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். மேலும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்களை முடிக்க நாற்பத்தஞ்சு நாட்கள் கால அவகாசத்தை தொண்ணூறு நாட்கள் உயர்த்தி வழங்க வேண்டும். அல்லது இத்திட்ட பணி முடியும் வரை இதர நில அளவை பணி பட்டா பணிகளை முடிக்க சொல்லி அழுத்தம் தரும் நடவடிக்கை கைவிட வேண்டும் என்றும், நில அளவை நில பதிவேடுகள் பராமரிப்பு, நீதிமன்ற வழக்குகளுக்கு ஆனால் அளவை பணி போன்ற சட்டம் மற்றும் நீதித்துறை நடைமுறைக்கு உட்பட்ட பணிகளை மேற்கொள்வதால் குறுவட்ட அலுவலர் அளவர் முதல் வட்ட துணை ஆய்வாளர்கள் வரை சட்டம் ஒழுங்கு மற்றும் நீதித்துறை நடைமுறைகளுக்கான பயிற்சி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு நில அளவைத்துறையினர் வேலை வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் மாவட்டத்தில் உள்ள சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நில அளவையர்கள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியிருந்தனர். கிருஷ்ணவேணி.
புதுக்கோட்டையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜ்குமார்.
நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேச மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். கோரிக்கை வென்றிட கோரிக்கைகள் போராடும் போராடும் எங்கள் முன்னே ஆணவங்கள் தூள் தூள், அதிகாரங்கள் தூள் தூள்.